Hello yes friends, welcome to Adda247. So TNPSC calendar அப்படின்றது எப்போ ரிலீஸ் ஆகும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேள்விகள் அப்படின்றது இருக்குது. ஸோ கேலண்டர் ரிலீஸ் ஆகுது ஆகலை அப்படின்றத தாண்டி ஸோ நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் அப்படின்றத நம்ம தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ ஸ்ட்ராங் பண்ணணும். ஸோ அப்போது இப்போத்துலேருந்தே உங்களுடைய ஃபவுண்டேஷன் கிளாஸஸ் அப்படின்றத நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் கேலண்டர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். ஸோ நம்ம அதால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குரூப் 4 அண்ட் குரூப் 1க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ லட்சியம் சொல்லக்கூடிய குரூப் 4க்கான ஒரு பேட்ச் அண்ட் சிறகுகள் சொல்லக்கூடிய குரூப் 1க்கான ஒரு பேட்ச். ஸோ இந்த ஒரு கிளாஸஸ் அப்படின்றது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 29th and December 5 start ஆக போகுது. ஸோ நீங்கள் Y1029 code use பண்ணி இந்த ஒரு மந்த் எண்ட் சேல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபர்ல இந்த ஒரு பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம எல்லாரும் ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்க, உங்களுடைய ப்ரிப்பரேஷன் அப்படின்றத ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போ ஆரம்பிக்கலன்னா அப்புறம் எப்போ, சரிங்களா? Yes, so all the best, thank you.